தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறு நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவவழி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு, அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கை தேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த சனி ராகு ராசிக்கு அதிபதினு சொன்னா சனி. அந்த சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல பாதச்சனியாக இருந்து ஏழரை சனி முடிய போகுது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடியறதே மிகப்பெரிய ஒரு ஹாப்பி எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பா ஏழரை சனி ஏழரை வருஷம் அப்படில்லவா முடியறது ஒரு நல்ல விஷயம். தைரியஸ்தானத்துல போய் இணைகிறார் சனி ராகு. சனி வந்து ராகுவோட இணைந்து தைரியஸ்தானத்தில் அமர்றதுனால இந்த தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்றதே அந்த மூன்றாவது வீட்டுக்கு குறிக்கும். அந்த மூன்றாவது வீடு அப்படிங்கிறது நல்ல நன்மைகளை குறிக்கக்கூடிய இடமாக தான் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த மூன்றாவது வீடு குருவுடைய வீடு. அப்போ உங்க ராசிக்கு மூன்றாவது வீடு அப்படின்னு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய வீட்டுல ரிஷப ராசியில வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்த குரு. அப்போ கண்டிப்பா என்ன பண்ணும், சுப நன்மைகளை ஏற்படுத்தும். அந்த ஏழரை முடிஞ்ச உடனே உங்களுடைய வீட்டில் ஒரு சுப காரிய பேச்சுவார்த்தை கைகூடி வரும். அது வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது திருமணத்துக்கான பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், அல்லது புத்திர பாக்கியத்துக்கான முயற்சியாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அசையா சொத்து வாங்கலாம், அல்லது பிஸ்னஸில் பெரிய முதலீடுகளை கொண்டு பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம், அல்லது ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரலாம், ரொம்ப நாள் விற்காத இடத்த நீங்கள் விற்கலாம். இதெல்லாம் கூட நடக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சனி ராகு பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஆலோசனை பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி நடைமுறை கர்மாக்களை பிரதிபலிப்பார், ராகு வந்து முன்வழி கர்மா. அப்போ ரெண்டும் இணையப்படி அமைப்பு அப்படிங்கும் பொழுது உங்கள் முன்னோர்கள் பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு பிஸ்னஸில் சில நன்மைகளை ஏற்படுத்தலாம். அப்போ வந்து கருத்து கேட்டு செய்யணும், அவசரப்பட்டு செய்விட கருத்து கேட்டு செய்யணும். அதே மாதிரி இன்னைக்கு வேலையை விடணும் அப்படிங்கிற ஐடியாலாம் இருந்துச்சுன்னா வேலையை விட வேண்டாம்.
கண்டிப்பாக அங்கே வேலையிலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சேஞ்ச் ஓவர் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது இல்லைங்க எனக்கு வேலை பிரச்சனையாகவே இருக்கு நான் விட்டுறலாம்னு இருக்கிறேன் அப்படின்னாலும் விட்டாலும் தப்பு இல்லை, கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ரெண்டையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள், வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அல்லது அங்கே சில காரியங்கள் சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணுறது கண்டிப்பாக வந்து மகர ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல சுப நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த காதல் திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள் வீட்டில் ஒரு சக்ஸஸ் பண்ணுறதுக்கும், வீட்டில் பேசுறதுக்கும், அதே மாதிரி லவ் பண்ணுறவங்க வந்து ஒரு நண்பர் நல்ல இன்னும் அன்பு அர்ணோனி நீட்டிக்கிறதுக்கும், அதே மாதிரி கணவனுடைய அந்த கருத்து வேறுபாடுகள் கம்மியாகி ஃபேமிலிக்குள்ளே இன்னும் நல்ல பாண்டிங் கிடைக்கிறதுக்கும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான நல்ல பாண்டிங் கிடைக்கிறதுக்கும். இன்றைக்கி பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் நம்பி தான் வாழ்க்கை வாழ்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு வேலை அவங்கள படிக்க வச்சோம், ஏதோ ஒரு வேலை நல்ல முறையில் அவங்க வாழ்க்கையை வந்து கல்யாணத்தை பண்ணி கொடுத்து ஒரு குழந்தை பேர் பெற்று விட்டுட்டாங்கன்னா அவங்க லைஃப் செட்டில் ஆயிடும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பெற்றோர்கள் அவங்களோட ஆசையில கூட விட்டுட்டு நல்லா வாழ்கிறவங்க பெரியவங்களை பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம், தனியாக இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. நீ தனியாக இருந்தால் தான் நல்லதுன்னு கூட பெரியவங்க கூட புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி தனித்தனியாக இருக்கிறாங்க. ஆனால் பட் நிம்மதியாக இருக்காங்களான்னு இல்லை. இப்பேற்பட்ட சூழல் குடும்ப ஒற்றுமை முக்கியம். இது மகர ராசி பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு மூணு வருடமாவே குடும்பத்துக்குள்ள ஒற்றுமைகள் கம்மியாகி போச்சு. அப்போ இனி வந்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த கல்வி நிலை உயரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. பெரியவங்களுடைய ஆரோக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிறு உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், நீர் சிறப்பது நீர் சம்பந்தப்பட்ட நீர் பற்றாக்குறையினால் வரக்கூடிய நோய்கள், வயிறு உபாதைகள், வயிறில் பார்த்தீங்கன்னா அல்சர் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் கூட வரலாம். அப்படிங்கனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதீதமாக பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள், வெளி கடையில் சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா முடிஞ்சால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த கடை கடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். நல்லா இருக்குது, கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க, நல்ல விஷயம் நடக்கட்டும். இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் இதாக மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ வரும், எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார், எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபத்தில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்கள் சுயஜாதத்தை நீங்கள் பார்க்குறதா இருந்ததுன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதா இருந்ததுனாலும் நீங்கள் நம்முடைய வாட்ஸ்அப்பில் உங்கள் date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுயஜாத டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்கள் ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.